அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹ். கண்ணியத்துக்குரிய நல்லோர்களே, அல்லாஹ்வின் தூதர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உணவு பழக்க வழக்கங்களில் இந்த உணவை உட்கொள்ளலாம், இந்த உணவை தவிர்த்து கொள்ளலாம் என்று சொல்லியிருக்கின்றார்கள். அதன் அடிப்படை என்று உடல் நலத்துக்கு ஏற்ற ஏராளமான உணவுகளை அடையாளப்படுத்தியிருந்தாலும் இப்பொழுது நாம் இரண்டு உணவுகளை பார்க்க இருக்கின்றோம். இறை நேசர்களே, திருமதி என்கின்ற நபிமொழி தொகுப்பில் பத்தொன்பதாயிரத்தி ஐம்பத்தி ஒன்பது ஹதீஸா இடம்பெறுகின்றது. அலி அலி அல்லா அன்ஹு அவர் வீட்டுக்கு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சென்றார்கள். அந்த நேரத்தில் அலி அலி அல்லா அன்ஹு அவர்கள் தண்டு கீரையும் கோதுமையும் கலந்த தயாரித்த உணவை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு வைத்தார்கள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அலியை, இதை நீங்கள் சாப்பிடுங்கள், ஏனெனில் உடல் நலத்துக்கு ஏற்ற உணவாகும் என்றார்கள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லியிருக்கின்றார்கள். ஆகவே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உடல் நலத்துக்கு ஏற்ற உணவு என்னென்ன சொல்லியிருக்கின்றார் என்பதை பார்க்க இருக்கின்றோம். அதற்கு நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். இந்த வீடியோ பயனுள்ளதாக இருந்தால் லைக் செய்யுங்கள், இதை மற்றவர் ஷேர் செய்யுங்கள்.